எல்லாத்த விடையும் நான் தான் அழகா இருக்கேன். பாக்குறவங்க எல்லாரும் என்னைய பார்த்து பொறாமைப்படுவாங்க. அழகே பார்த்து பொறாமைப்பட்ட பேரழகு. அட பொண்ணு வீட்டுல கட்டுச்சோறுலாம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அக்கா, அண்ணே, அக்கா.
என்ன மீனா?
அக்கா, பொண்ணு வீட்டுல இருந்து கட்டுச்சோறு எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. வாங்க, அண்ணனை கூட்டிக்கிட்டு வாங்க அழைக்கிறதுக்கு.
ஆ இந்த வாரமா வாரேன்.
நம்ம நேரம்னு பார்த்து ஒருத்தனையும் காணோம். சரி, வந்தோடனே எல்லாரும் பொறாமைப்படுற அளவுக்கு நிக்கணும். ஆள் வந்துகிட்டு இருக்கு. இங்க பாரு, குந்தாணி மாதிரி நின்னுகிட்டு இருக்கிறத. என்னம்மா ஏமா அடிச்ச? இருமா, பொருள் எடுத்து வந்துகிட்டு இருக்காங்கல்ல, நான் அப்படியே தூணு கணக்கா நின்னுகிட்டு இருக்கேன். நான் வந்து நிக்க மாட்டேன். அடிக்கணும் அடிப்பியா? அம்மா இல்லாத பிள்ளைங்களை வந்து அழகா அடிப்பாங்களாமா? அப்படி எனக்கு அம்மா இல்லையா? அப்படியே எட்டுக்கிட்டு மிதிச்சேன்னு வைக்கி. அம்மாலே ஆத்தாலையான்னு போய் ஒதுங்கி ஓரமா நில்லு, எட்டுக்கிட்டு மிதிச்சு போடுவேன் பாத்துக்க.
வந்துட்டாங்களாமா?
வீட்டுக்கு வா, அப்படியே அம்மிக்கல்ல வச்சு அரைச்சு போடுறேன் சாந்து கணக்கா. இந்தா இப்பதாங்க எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. எங்க அம்மா உடம்புல சந்திரமுகி எதுவும் பூந்துருச்சான்னு தெரியல. நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒவ்வொரு மாதிரி மாறுது. ஐயா, அழகா ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணிக்கிட்டு வந்து அடிச்சடியில முடியெல்லாம் கலந்துக்கிச்சு. அழகே பொறாமைப்படும் பேரழகுன்னு நினைச்சேன், இப்படி அடிச்சு அசிங்கமாக்கி பிடிச்சே.
செல்வி, நவுந்துக்கோ செல்வி.
எருமை எருமை நவது தொலை.
மாப்பிள்ளை நீங்க எதுக்கு ஒத்தையெல்லாம் தூக்கிட்டு கம்மனு வைங்க, அவன் எடுத்துட்டு வரட்டும்.
இருக்கட்டும் அத்தை, நான் அந்த வச்சிடறேன்.
மாப்பிள்ள பசங்கெல்லாம் வந்திருக்காங்க மாப்பிள்ள, அவங்க செய்வாங்க. நீங்க எதுக்கு இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்கீங்க? கம்முன்னு நீங்க ஓரத்துல போய் நில்லுங்க போங்க.
வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை கிட்ட மூட்டை முடிச்செல்லாம் கொடுத்துட்டு இவளுக்கு வெறும் கையை ஆட்டிக்கிட்டு வரதை பாத்தியா?
ஏன்பா இன்னும் இருக்குதா இல்ல எடுத்துட்டு வரணுமா?
இன்னும் இருக்குப்பா, இதெல்லாம் இறக்கி வச்சுட்டு போய் எடுத்துட்டு வரோம்.
நீங்க போய்கிட்டு இருக்காம துணியை மாத்துங்கப்பா, மத்தவங்கள அனுப்பலாம்.
ஏன் வரதா வரீங்க? இந்த பண்டை மாத்திரை தூக்குறதுக்கு ஆள் யாராவது கூட்டிட்டு வர்றது இல்லையா? வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையும் இப்படி பையனையும் வேலை வாங்கிட்டு இருக்கீங்க.
இல்லைங்க சம்மந்தி, வண்டியில தான் வந்தோங்க. வண்டியை மேலே ஏற்றலான்னு பார்த்தா அந்த சைட்ல எல்லாம் ஏற்ற முடியலங்க. அதான் வண்டியை அங்கேயே நிறுத்தி ஜாமான் எடுக்கணும். நாங்கள் வர அவசரத்தில் யாரையும் கூட்டிகிட்டு வரல, நாங்கள் மட்டும்தான் வந்தோம். எங்கள் ரெண்டு பேராலையும் என்னத்தை போய் ஏற்றிட்டு வர முடியும்?
ஏன் வீட்டுல இருந்து எப்படி ஏத்தி இருப்பீங்க?
டிரைவர் பையன் ஏற்றுனாங்க. அதுவும் வீட்டுக்கிட்டே கொண்டு வந்தாங்க வண்டி. இங்கே வீட்டுக்கிட்ட வண்டி கொண்டு வர முடியாது இல்லைங்க, அதான்.
பாக்குற நாலு பேர் என்ன பேசுவாங்க? வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையே வேலை வாங்குறாங்கன்னு எல்லாம் பேசுவாங்க.
ஐயோ அத்தை, நம்ம வீட்டு விசேஷம், நம்ம விசேஷத்துல போய் நம்மளே மூணாவது மனுஷன் மாதிரி நிக்க முடியுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நீங்க இருங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
சரி சரி, தேவையில்லாத பேச்செல்லாம் வேணாம். வெளியில என்ன என்னத்த பேச்சு? உள்ள பொண்ணு கிளம்பிட்டாமா, போய் பொண்ணை பாருங்க போங்க. மா வாங்கம்மா.
ஆ சரிங்க. சரி, போய் மற்றதையும் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டேன். என்ன பேசிக்கிட்டு இருக்க? என்ன நினைப்பாங்க நாலு பேர் முன்னாடி வச்சு அப்படி பேசினா?
வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைய அந்த தம்பி வேலை வாங்கிட்டு இருக்கிறத அப்புறம் என்ன சொல்லுவாங்க?
அதான் அவரே சொல்லிட்டாரு, நம்ம வீட்டு வேலைய நம்ம தான் செய்யணும்னு. அப்புறம் என்ன, மருமகனா யாரு? நமக்கு இன்னொரு மகன் தான், நம்ம மகன் தானே செய்யறாரு, விடு.
நான் கூட அழகா மேக்கப் பண்ணிட்டு வந்தோனையும் ஊர்ல இருக்கவன் கண்ணெல்லாம் என் மேலதான் இருக்கும்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா என்னை ஒரு மனுஷியா என்ன ஒரு நாயா கூட மதிக்காம வச்சிருக்காங்க. நான் நின்னுக்கிட்டு இருந்ததை கூட எவனும் கவனிக்கல.
மல்லியா, சும்மா சொல்லக்கூடாது, அழகா இருக்க.
சரிங்கக்கா.
யாரும்மா சேலையெல்லாம் கட்டி மேக்கப்லாம் பண்ணி விட்டது?
மகாதாம்மா.
சரி சரி, நல்லா இருக்குமா, அழகா இருக்கு.
ஏம்மா இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு? முதல்ல வருவீங்கன்னு பார்த்தேன்.
முதல்ல வந்துட்டுமா, அந்த பொருள் எல்லாம் எடுத்துட்டு வரதுக்கு ஆள் இல்லை, அப்படியே விட்டுட்டு வர முடியாதுல்ல, அதனால தான் இந்த தம்பிங்க வந்தோடனையும் வந்தோம்.
சரி சரி, எல்லாரும் நல்லா கூப்பிட்டாங்க தானம்மா?
எங்கிட்டு கூப்பிட்டாங்க? வந்ததே உங்க மாமியாருக்கு பிடிக்காத மாதிரிலாம் மூஞ்சில் அடிச்சபடி பேசுறாங்க. ஏதோ மாப்பிள்ளையே எதுக்கு அதெல்லாம் தூக்கிட்டு வர சொல்றீங்க, மாப்பிள்ளைய எதுக்கு வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைய வேலை வாங்குறீங்கன்னு பேசுறாருங்க.
சாந்தி கம்முன்னு இரு, எதுக்கு அதெல்லாம் பேசிட்டு இருக்க?
ஏம்மா ரொம்ப பேசிட்டாங்களா?
அட அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, யாரா இருந்தா தான் என்ன, எல்லாரும் அப்படித்தானே யோசிப்பாங்க, வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைய நாலு பேர் முன்னாடி வேலை வாங்கக்கூடாதுன்னு. நீ எதுவும் யோசிக்காத.
ஆமா ஆமா, வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையே நாலு பேர் முன்னாடி வேலை வாங்கக்கூடாது. ஆனா வீட்டுக்கு வந்த மருமவளை விளக்கு மாத்து கட்டையா கூட எல்லாம் மதிக்கிறது இல்ல.
இங்கே பாருமா சாந்தி, நம்மளால எந்த பிரச்சனையும் வம்பும் வந்துடக்கூடாது. கொஞ்ச நேரத்துக்கு அமைதியாயிருமா, விசேஷம் முடிஞ்சு போகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் நான் சாமியை வேண்டிக்கிட்டு இருக்கேன், சரியா?
அப்பா எப்பா அடுப்படியில் போய் சமைச்சிட்டு வரத்துக்குள்ள போதும் போதும் ஆகுது. என்ன புழுக்கம், வெந்து அவிஞ்சு போயிடுவேன் போல இருக்கு. அப்பா, என்ன எல்லாரும் என் மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க, ஆறி போயிட போகுது. ஆறி போய் நாரி போனா என்னால் எதுவும் பண்ண முடியாது. சாப்பிடுங்க.
ஏய், என்னடி இது?
என்ன அதுன்னா பார்த்தா தெரியலையா?
என்னது இதுன்னு கேட்டேன்.
உப்புமா.
ஏய், வீட்டுல யாருமே உப்புமா சாப்பிட மாட்டோன்னு உனக்கு தெரியாதா? இப்ப எதுக்கு இதை நீ செஞ்சு வச்சிருக்க?
போங்கங்க, இதை செஞ்சு எடுக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிடுச்சு. இதுக்கே உயிர் போய் உயிர் வந்துச்சுன்னா பார்த்துக்கங்களே.
உயிர் போய் உயிர் வந்துச்சா?
பின்ன என்னங்க, அப்பாடி அப்பா, எப்படிதான் இந்த அடுப்படியில நின்று சமைக்கிறாங்கன்னே தெரியல. மனுஷன் போய் சமைக்கலான்னு பாத்திரத்தை எடுத்து வச்சு அரிசியை ஊற போட போனேங்க. அப்புறம் அடுப்பை பற்ற வச்சேங்க. பற்ற வச்சா அப்பா சரியான அனல். இது பக்கத்துல எல்லாம் நம்மளால நிற்க முடியாதுப்பா அப்படின்னு யோசிச்சேன். சோறாக்குனா அதுக்கு குழம்பு வைக்கணும், பொரியல் வைக்கணும், அவியலை செய்யணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு ஏகப்பட்ட வேலை. அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், சப்பாத்தி போடணும்னா ரொம்ப நேரம் அடுப்படியிலேயே நிற்கிறதா இருக்கும். சரி தோசை ஊற்றலான்னு பார்த்தா அதுக்கும் ஒரு சட்னி அரைக்கணும், சாம்பாரை வைக்கணும், அது மட்டும் இல்லாமல் இட்லி பொடி வேற ரெடி பண்ணணும். எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தேன். ஏதாவது ஒன்று ஈஸியான வேலையாக இருக்கான்னு பார்த்தேன். ரவை கொஞ்சம் கடந்துச்சு. சரி எதுக்கு இதை வீண் பண்ணணும், ரவையை கிண்டிடுவோன்னு சொல்லி ரவை கிண்டினேன். சாப்பிடுங்க, உப்புமா சூப்பராக இருக்கும்.
வீட்டுல யாருமே உப்புமா சாப்பிட மாட்டான்னு தெரியும். அப்படி இருந்து இதை நீ செஞ்சு வச்சிருக்கீன்னா மனுஷன் சாப்பிடணும்னு செஞ்சியா இல்ல சாப்பிடக்கூடாதுன்னு செஞ்சியா?
என்னங்க
நொன்னுங்க, வேலைக்கு போற அவசரத்துல நான் பாட்டுக்கு கேன்டீன்கே போய் சாப்பிட்டுருப்பேன். இந்த சமைச்சிட்டேன், இந்த அஞ்சு நிமிஷத்துல சமைக்கிறேன், ரெண்டு நிமிஷத்துல சமைக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன கன்றாவியை செஞ்சு வச்சிருக்க?
வாயிலடிங்க வாயிலடிங்க. இந்த சாப்பாடு கூட இல்லாம எத்தனையோ பேர் எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க.
ஏண்டி உப்புமா எங்களுக்கு மட்டும் இல்ல உனக்குமே பிடிக்காது, இப்ப மட்டும் எதுக்கு இதை செஞ்சு வச்ச?
வேற எதுக்கு, வேலை சீக்கிரமா முடியுன்ற காரணத்துக்காகத்தானே. இல்லைங்க, தினமும் ஒரே மாதிரி சமைக்கிறோம், இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா சாப்பிடலான்னு தான்.
நீ மோர் கடையிறதுக்கு எங்களை போட்டு உயிர் எடுத்துட்டு இருக்க. உன்னையெல்லாம் என்ன பண்றதுனே தெரியலப்போ. ஆபீஸ்க்கு போற நேரத்துல நான்
சரி சரி, கோவப்படாதீங்க, நானும் தான் ஆபீஸ்க்கு போகணும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க மாமா, சாப்பிடுங்க. துருவா, என்னடா அப்படியே வச்சுக்கிட்டு இருக்க? சாப்பிடு. வேண்டாம். என்ன வேண்டாம்? சாப்பிடு.
ஏய் என்னடி உப்புமால உப்பு இருக்கா இல்ல உப்புல உப்புமா இருக்கானே தெரியல, உப்பு எதுக்கடி அள்ளி கொட்டி இருக்க?
என்னங்க, நான் சாப்பிட்டு பார்த்தனே, உப்பு அந்த அளவுக்கு இல்லைங்க. சாப்பிடுங்க.
பட்டு பேத்தாத சின்ன பொண்ணு, உங்ககிட்ட எல்லாம் ஒரு வேலை சொல்றது ஒண்ணு, நம்மளே போய் செவுத்துல முட்டிக்கிறது ஒண்ணு.
ஏங்க அந்த அளவுக்கு உப்பு இல்லைங்க. நான் வேணா சர்க்கரை எடுத்துட்டு வந்து தரவா? சர்க்கரையை மேலே தூவி சாப்பிட்றீங்களா?
இத நீயே தூவி சாப்பிடு. ஒரு வேலைக்கும் லாக்கி இல்ல, நீ எல்லாம் ஒரு மனுஷி. சீ.
நாய்க்கு தட்டுனா நாய் செத்து போயிரும். ம், குழி தோண்டி புதைச்சிருவோம். அந்த அளவுக்கா உப்பை போட்டு வச்சிருக்கோம். ஆத்தி, உப்பு மாவுல உப்பு இருக்கா இல்லை உப்புல உப்புமா இருக்கானே தெரியல. கன்றாவி வேக்கு. ஏதோ கொஞ்சமாக போடுவோம் கொஞ்சமாக போடுவோம், உப்புல உப்புலன்னு அள்ளி அள்ளி போட்டதுக்கு உப்பு கரிக்கல, உப்பாவே தான் இருக்குது. இந்த கன்றாவியை நானே சாப்பிட மாட்டேன், அவங்க எப்படி சாப்பிடுவாங்க? ஐயோ அப்பா, மவனே குடுறா, இதை சாப்பிட்டேன்னா உங்கள் அப்பா மட்டும் இல்லை நீயும் சேர்ந்துக்கிட்டு காய் துப்பிடுவ. குடு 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 குடு, இப்பயே கொண்டு போய் குழி தோண்டி புதைச்சிட்றேன். அம்மா பசிக்குதுமா. படுபாவி பையன் கொடுக்கும்போது சாப்பிட மாட்டேங்கிறான், தட்டை புடுங்கினதுக்கு அப்புறம் பசிக்குதா உன்னையே.
சரவணன் கிளம்பியாச்சா?
ஐயோ இவ ஒருத்தி வேற வேலைக்கு போ வேலைக்கு போன்னு டார்ச்சர் பண்றான்.
ஆ கிளம்பியாச்சு கையில.
சரி வாங்க, ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, போவீங்க.
போலாம். வீட்டோட மாப்பிள்ளையா வந்தா இவங்க பண்ற பிசினஸ் எல்லாம் நம்ம கிட்ட கொடுப்பாங்க. நம்ம ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்டா இருந்து எல்லாத்தையுமே நம்ம காலுக்கு கீழே வச்சுக்கணும்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா காலம் முழுக்க என்னையே அடுத்தவங்கிட்ட கையேந்த வச்சிருவாங்க போல இருக்கே. ஐயோ, அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு வேற அந்த கம்பெனியில ஏதோ தெரிஞ்சவன் வேற இருக்கானாமா. நாங்க வேலை செய்யலைன்னு தெரிஞ்சது அவ்வளோதான், கண்ணெடுத்து ஒரே போட போட்டுருவான். சரி போய் தொலைவோம், என்ன பண்ணி தொலைகிறது.
ஆ மாப்பிள்ள வாங்க வாங்க வாங்க.
என்னடா இது, என்னால் இல்லாத திருநாள இன்னைக்கு வாங்க வாங்க வாங்கன்னு வாஞ்சையா கூப்பிடுறான்.
என்ன மாப்பிள்ள ஆபீஸ் கிளம்பிட்டீங்களா?
ஆ கிளம்பியாச்சுங்க மாமா.
என்ன ட்ரெஸ் இந்த மாதிரி போட்டு போறீங்க? ஷர்ட் இந்த மாதிரி போட்டு போலாம்ல?
இந்த ஆஃபீஸில் அதெல்லாம் கன்சிடர் பண்ண மாட்டாங்க மாமா.
ஓ சரி சரி, ஓகே ஓகே. இப்போ வர ஜென்ரேஷன்லாம் இந்த மாதிரி தானே இருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் நாங்கள் டக்கிங் பண்ணாதான் ஆஃபீஸ்க்கே போக முடியும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான், அதுக்கு தனியாக அமௌண்ட்டை பிடிச்சிருவாங்க.
சரிங்க மாமா.
சாப்பிட்டீங்களா?
அப்பா அதெல்லாம் இன்னைக்கு அம்மா இவருக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சிருந்தாங்க. நல்லா ஒரு வெட்டு வெட்டிட்டு தான் நிக்கிறாரு.
அது மாப்பிள்ள அளவா சாப்பிட்டுக்கோங்க, அப்புறம் ஆஃபீஸ்ல போய் தூங்க வேண்டியதா போயிடும்.
சரிங்க மாமா. ஏற்கனவே நான் தூங்கத்தாண்டா போறேன், இதுல வேற நான் ஆபீஸ்க்கு வேற போய் தூங்கணுமா?
சரி மாப்பிள்ள போவோமா?
ஓவோ மாவா, எங்க மாமா?
வேற எங்க, உங்க ஆஃபீஸ்க்கு தான்.
ஆபீஸுக்கா? மாமா நீங்க எதுக்கு மாமா? நான் போயிட்டு வந்துடுவேன் மாமா, நீங்க இருங்க.
மாப்பிள்ள இன்னைக்கு எனக்கு ஆஃபீஸ் லீவு, அதுவும் இல்லாம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே நீங்க ஜாப் போறீங்க அப்படின்னும் போது நான் உங்க கூட வந்து சென்ட் ஆஃப் பண்ணிட்டு வர்றது தானே நியாயம். அதை விட்டுட்டு நான் வீட்டில் இருந்தா எப்படி? வாங்க உங்களை கார்லயே கூட்டிட்டு போய் விட்டுட்டு ஈவினிங் கார்லயே கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஐயோ மாமா, உங்களுக்கு இன்னைக்கு தான் ஒரே ஒரு நாள் லீவு, அதுலயும் என் கூட வந்துக்கிட்டு அங்க இங்கேன்னு அலைஞ்சுக்கிட்டு எதுக்கு மாமா உங்களுக்கு சிரமம்? நீங்க கம்முன்னு இருங்க மாமா, நான் போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன், உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
மாப்பிள்ள நீங்க எனக்கு மாப்பிள்ளையே கிடையாது, மருமகன். என் மகன் இப்படி ஒரு ஜாபுக்கு போறான் அப்படின்னா அவனை முன்னாடி நான் தான் கூட்டிட்டு போய் விட்டுட்டு வருவேன். இதுவே என் பொண்ணு போற மாதிரி இருந்தாலும் அவளை நான் கூட்டிட்டு போய் விட்டுட்டு வருவேன். அப்படி இருக்கும்போது உங்களை மட்டும் நான் தனியா விட்டுருவேனா? வாங்க வாங்க வாங்க, ரெண்டு பேரும் போலாம்.
ஐயோ மாமா வேண்டாம் மாமா, புரிஞ்சுக்கோங்க.
மாப்பிள்ள புரிஞ்சுக்கோங்க. அதுவும் இல்லாம இன்னைக்கு தான் லீவு. என் ஃப்ரெண்டோட மாப்பிள்ளையும் அங்கதான் வேலை செய்யறாரு, அவரையும் பார்த்துட்டு வந்த மாதிரி இருக்கும்ல, அதுக்குதான்.
மாமா மொத நாள் வேற அங்க இங்கன்னு அலைய வேண்டியது இருக்கும், எந்த டிபார்ட்மெண்ட்ல வேலைன்னு வேற தெரியல மாமா. நீங்க இருங்க மாமா, இருங்க. நாலு பேர் பார்த்தா ஒரு மாதிரி நினைப்பாங்க மாமா. அதுவும் இல்லாம மாமன் ஆறு வந்து கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போறாருன்னு நினைச்சு ஒரு மாதிரி பேசுவாங்க மாமா. வீட்டுல இருங்க மாமா, ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா.
என்னம்மா மாப்பிள்ள குழந்தை மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்காரு.
பா ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு தானே போறாரு, போகட்டும்பா, எங்க எங்கன்னு அலைய வேண்டியது இருக்கும். நாளைக்கு நம்ம போய்க்கலாம்.
நாளைக்கு தான் எனக்கு மீட்டிங் இருக்கேம்மா, இன்னைக்கு போய் பாக்குறது தானே நல்லது.
பா டோன்ட் வரிப்பா, நாளைக்கு நான் அவர் கூட போயிட்டு பார்த்துட்டு வரேன். சிம்பிள்.
ஆமா மாமா, சிம்பிள். சிம்பிளா கையில மாட்டணும் அவ்வளோதான், என்னை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவாங்க.
சரி மாமா, எனக்கு ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன். நீங்க இருங்க, சீக்கிரமா வந்துடுறேன், ஆஃபீஸ் போயிட்டு வரேன்.
எனக்காக ஒன்றும் நீங்கள் சீக்கிரமா வர வேணாம், ஒர்க்லாம் முடிச்சுட்டு பொறுமையாக வா வாங்க, நான் உங்களுக்காக காத்துட்டு இருக்கேன். யோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நேரங்காலமா வந்தியே, மாட்டை ஒரு நிழல்ல கட்டிவிட்டு வீட்டுக்கு சாப்பிட வர வேண்டியதானே?
இல்லம்மா, நம்ம வீட்டு மாடா இருந்தா கட்டி போட்டு எங்கிட்ட இருந்தாலும் போகலாம். ஊரா முட்டு மாடு பக்கத்துல இருந்தே பாத்துக்கணும்ல.
அதுவும் சரிதான். உனக்கு பசி எடுக்கலையா?
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம், என்ன அவசரம்.
கழனீர் தண்ணி கொண்டு வந்தேன், இந்த மாட்டுங்களுக்கெல்லாம் ஊற்றி வைப்போம் தாகத்துக்குன்னு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி சரி.
மாடுங்களுக்கெல்லாம் தண்ணி வச்சுவிட்டு நிழல் இழுத்து கட்டிவிட்டு வீட்டுக்கு போவோம். சாப்பிட்டுட்டு வந்து மற்ற மாடுங்களை மேய்ச்சிக்குவேன்.
இட்லி எல்லாம் ஊற்றி ஆறி போயிருச்சுமா, வந்து சாப்பிடுங்க. எல்லாரும் சாப்பிட்டாங்க, நீங்கள் ஒத்தால தான் சாப்பிடாம இருக்கீங்க. இல்லைம்மா, நான் பொறுத்து சாப்பிட்டுக்கிறேன். நான் வீட்டிலேயே நான் நேரம் கழிச்சு தான் சாப்பிடுவேன். வயசான காலத்தில் இப்படி நேரம் கழிச்சு சாப்பிட்டீங்கன்னா எப்படி உடம்புக்கு என்ன ஆகுறது? <laughs> அது அப்படியே பழகிருச்சு.
பாட்டி.
என்ன அவளு?
அப்பா அம்மா ஞாபகம் வந்துருச்சு.
ஐயோ, அப்பா அம்மா ஞாபகம் வந்துருச்சா? இன்னும் அவளை தாண்டி தங்கம், நாளைக்கு போயிடலாம் சரியா?
அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் பேசணும், போன் தரீங்களா?
இந்தாடா தங்கம், பேசிட்டு கொடு. இந்தா. யார் புள்ளம்மா, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். நம்ம ஊர்ல மீன் வித்துட்டு இருப்பால, மீன் கறி, சிம்ரனு. அட ஆமா, சிம்ரனு அவளோட பிள்ளையா? ஆ ஆமாம்மா, அந்த புள்ள அவங்க அப்பங்காரன் தான் குடிச்சுப்புட்டு தினமும் அடிதடி சண்டை தான் வீட்டில். எங்கிட்டும் போகிறதில்ல வாரதில்ல, பிள்ளைக்கு ஒரு இது செய்கிறதும் இல்லை. அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் திருந்தி இருக்கான். அன்னைக்கெல்லாம் போய் பேசிட்டு வரவும் பிள்ளையும் ஆசைப்பட்டுச்சு, நான் வரைக்கும் ஊட்டியெல்லாம் சுற்றி பார்த்ததில்லன்னு. நம்ம என்ன தனியாக காசு போட்டு கூட்டிகிட்டு வரோம், கார்ல எல்லாம் வாரோம், அதுதான் எதுக்கு சும்மா பிள்ளைய விட்டுவிட்டு வரணும், கூட்டிக்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தேன். சரி சரி, நல்ல பிள்ளைம்மா. ஒரு வேலை சொன்னாலும் மற்ற பிள்ளைங்கன்னா கூட நான் செய்ய முடியாது அப்படி இப்படின்னுங்க. எந்த வேலையும் தட்டாது. கடை கண்ணிக்கு போகணும் வரணும்னா கூட பாட்டி காசு கொடுங்க நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கும். அதனால தான் இந்த புள்ளைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு கூட்டிகிட்டு வந்தேன்.
அப்பா எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கம்மா, நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்ப்பா. அங்க யாரும் எதுவும் சொன்னாங்களா? நல்லா பாத்துக்கிட்டாங்களா? இல்லம்மா, எல்லாரும் என்னை நல்லா பாத்துக்கிறாங்க. இங்க அரவிந்த், பூமாரி, அப்புறம் இங்க ஒரு அக்கா, அப்புறம் இன்னொரு தம்பி எல்லாரும் இருக்காங்கம்மா. நான் விளையாண்டுக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் உங்க ஞாபகம் வந்துச்சு, அதான் பாட்டிக்கிட்ட போன் வாங்கி பண்ணுனேன். சரி சரி, பிள்ளைங்களோட விளையாடுறது பார்த்து பவுசா விளையாடணும் சரியா? அப்புறம் அழுகெல்லாம் கூடாது சரியா? எதுனாலும் பாட்டிக்கிட்ட சொல்லு, அவங்க பார்த்துப்பாங்க. ஆ சந்தோஷமா இருந்துட்டு வா. ம் சரிம்மா. அம்மா இங்க எல்லாரும் சூப்பரா பாத்துக்கிறாங்கம்மா. இங்கெல்லாம் பெட்டில தான் படுக்க வைக்கிறாங்க. பீங்கான் கிளாஸ்ல எல்லாம் டீ காப்பி எல்லாம் கொடுத்தாங்கம்மா. நல்லா பார்த்துக்கிட்டாங்கம்மா. நீங்களும் அப்பாவும் வந்திருக்கலாம்மா, ஜாலியா இருக்குமா. சரி சரி, நம்ம எல்லாரும் குடும்பத்தோட ஒரு நாள் போகலாம் சரியா? நீ நல்லபடியா பார்த்து பத்திரமா இருந்துட்டு வரணும் சரியா? எங்கிட்ட விழுந்துடாம பார்த்துரு. ம் சரிம்மா, நான் விளையாட போறேன், வைக்கிறேன். ஆ சரிம்மா. சரி பாரு. புள்ள வீட்டில் இல்லைன்னொன்னே எனக்கு என்னமோ மாதிரி இருந்துச்சியா. பிள்ளைகிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் மனசுக்கு ஏதோ நிறைவா இருக்கு.
ம் ம்.
மகா, நீயும் போய் அங்க உட்காருமா.
அக்கா, வளகாப்பும் அன்னைக்கும் அண்ணனுக்கும் தானே, நான் எதுக்கு?
இல்லைம்மா, நம்ம ஊர் பக்கமெல்லாம் நாத்தனாருக்கு வளகாப்புன்னும் போது நாத்தனாருக்கு குழந்தை எதுவும் இல்லைன்னு வச்சுக்கோ, அவங்களையும் உட்கார வச்சு வளகாப்பு போடுவாங்க. உனக்கும் கல்யாணம் ஆகி மாசக்கணக்கா ஆகி போச்சுல்ல, அதான் இன்னும் எந்த நல்ல விசேஷமும் இல்லை, போய் உட்காரு போ.
ஏம்மா நம்ம ஊர் பக்கமெல்லாம் அந்த வழக்கம் இல்லைம்மா.
ஊர் பக்கமெல்லாம் அப்படி ஒரு வழக்கம் இருக்குங்க, அதுக்காக தான் சொன்னேன். ஏமாடி நீயும் போய் உட்காரு. ஆமா மகா, போய் உட்காரு போ. என்னங்க போகணுமா?
போ, அதான் கூப்பிடுறாங்கல்ல.
எனக்கு கூச்சமா இருக்கு.
இதுல என்ன கிடக்குது கூச்சம்? போய் உக்காரு போ.
ஆஹா வா.
ம் சரி அண்ணி. ம் இப்பதான் நிறைவா இருக்கு. அம்மா வாங்கம்மா, வந்து பொண்ணுக்கு நலங்க வச்சு விசேஷத்தை ஆரம்பிச்சு விடுங்க.
ஐயோ நானுங்களாமா? ஐயோ நான் வரலம்மா. நீங்களாம் தீர்க்க சுமங்கலியா இருக்கீங்க, சம்மந்தியமா வச்சு நீங்களாம் வைங்க, நான் என்னத்தை போய் வைக்கிறேன்.
ஏம்மா இப்படி ஒதுங்கி போறீங்க? இந்த காலத்துல எல்லாம் அதெல்லாம் யாருமே யோசிக்கிறது இல்லம்மா, நீங்க வாங்கம்மா.
ஏம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? அவங்களே புருஷன் இழந்தவங்க, இவங்க போய் வச்சு ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆத்தாடி ஆத்தா, மொத வாரிசு என் வீட்டுக்கு, அதனால அப்படியெல்லாம் என்னால் விட முடியாதப்பா.
என்னம்மா இப்படி பேசுறீங்க? நம்மளும் ஒரு பொண்ணுதாம்மா, நமக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமை வராதுன்னு நினைக்கிறீங்களா? நினைச்சு கூட ஒரு வார்த்தை அப்படி பேசிடாதீங்கம்மா. நீங்களும் ஒரு பிள்ளைய வச்சிருக்கீங்க, நாளை பின்ன நீங்க நல்லா இருப்பீங்க, தீர்க்க சுமங்கலியா இருப்பீங்க. ஒன்று கிடக்க ஒன்றுன்னா நாலு பேர் உங்களை இந்த மாதிரி பேசும்போது உங்களுக்கு மனசு வலிக்குமா? இந்த மாதிரி சபையில நிறைஞ்சு இருக்கும்போது ஒருத்தர் மனசை இப்படி காயப்படுத்தாதீங்கம்மா.
இல்லைங்க, என் வீட்டு மொத வாரிசு இல்லை.
ஏங்க, ஆயிரம் தான் நம்ம வீட்டு வாரிசா இருந்தாலும் நம்மளை விட உரிமை அந்த புள்ள மேல அவங்களுக்கு தாங்க இருக்கு. சின்ன வயசுல இருந்து பெத்ததுல இருந்து வலிய வேதனை அனுபவிச்சது அவங்க தான். அவங்கள விட வாங்க அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம நல்லதை நினைச்சிட போறோம்.
பார்த்தீங்களா உங்கள் அம்மாவை எப்படி பேசுகிறாங்கன்னு? புள்ள உண்டானதுலேருந்து இப்போ வரைக்கும் வாந்தி மயக்கனா ஒரு நாள் கூட என்ன ஏதுன்னு கேட்டது கிடையாது. ஒரு கஷாயம் கூட வச்சு கொடுத்தது கிடையாது. ஆனால் என் அம்மா முடியலனோடனே அங்கேருந்து பையை கட்டிக்கிட்டு அள்ளி கட்டிக்கிட்டு ஓடி வந்து எனக்கு வச்சு கொடுக்கறதா இருக்கட்டும், ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறதா இருக்கட்டும், இத்தனை நாள் வரைக்கும் மாத்திரை வாங்கி கொடுக்கறதுன்னு எல்லாமே செஞ்சாங்க. அவங்கள விட வாங்க எல்லாரும் எனக்கு நல்லது நினச்சிட போகிறாங்க. ஏங்க உங்கள் அம்மா இப்படி இருக்காங்க? அதுக்குன்னு
ஏம்மா எல்லாரும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கம்மா. அவங்கள விட அவங்க பிள்ளைக்கு நம்மளாம் நல்லதாக நினச்சிட போகிறோம். சொல்லுங்க பார்ப்போம். அவங்களோட ஆசீர்வாதம் இருந்தாலே போதுமா, குழந்தை நல்லபடியாக பிறக்கும்.
என்னமோ ஒன்று, என்னமோ பண்ணுங்க.
இல்லைம்மா, எங்களா என்னால் எந்த சண்டை வம்பும் இந்த வீட்டில் இந்த விசேஷத்தில் வந்துடக்கூடாது. சம்மந்தியமாவே ஆரம்பிச்சு வைக்கட்டும்.
இல்லை இல்லை, அப்புறமேட்டுக்கு எல்லாரும் என்ன தான் குறை சொல்லுவாங்க. என்னமோ நான் தான் வந்து உங்களுக்கு தடுத்து நிறுத்தினேன் வச்சேன் அப்படி இப்படின்னு. எதுக்கு நாலு பேர்த்துக்கிட்ட ஏச்சும் பேச்சும் வாங்கணும்? நீங்களே போய் வைங்க, போங்க.
இல்லைங்க சம்மந்தி, நீங்கள் வைங்க.
வைங்க, அதான் இத்தனை பேர் சொல்கிறாங்கல்ல.
மா, பிள்ளைங்களுக்கு நலங்க வச்சு விடுங்கம்மா. நல்லா இருக்கணும்மா, உனக்கு எந்த குறையும் வரக்கூடாது. நல்லபடியாக புள்ள பெத்து இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசை நீ கொடுக்கணுமா. இது என்னால் முடிஞ்சது.
அத்தை, என்னது இது?
வேண்டான்னு சொல்லக்கூடாது மாப்பிள்ள. என்னால் மற்றவங்கள மாதிரி இருபது பவுனு முப்பது பவுனு போட முடியல. என் பிள்ளைக்கு உங்களுக்கு கல்யாணத்தில் கூட ஒன்றும் கொடுக்க முடியல. ஆனால் என்னால் முடிஞ்சது உங்களுக்கு ஒரு மோதிரம், பிள்ளைக்கு ஒரு மோதிரம், தோடு செயின்னு கொண்டு வந்திருக்கேன். இதை நீங்கள் மறக்காமல் ஏற்றுக்கணும். பரவாயில்லக்கா, புருஷன் இல்லைனாலும் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய சீரை முறைப்படி சபையில் வச்சு செஞ்சுட்டாங்கல்ல. தனி ஒரு பொம்பளையா நம்மளால கூட எதையும் நகை நட்டுன்னு வாங்க முடியாது. ஆனால் இவங்க ஒத்தாளாக கடந்து பிள்ளைக்கு கட்டுச்சோறு ஆக்கிட்டு வந்ததுலேருந்து இம்புடி செலவையும் பார்த்து பிள்ளைக்கு நகையும் போட்டிருக்காங்கன்னா இது சாதாரண விஷயமா?